நாடதிர கொலவையிடு.
Welcome to Singai Tamizha YouTube channel. நாங்க கோயில் தீவு வீரப்பா கோயிலுக்கு வந்திருக்கோம். திருவிழா கோயிலுக்கு மிட்டாய் கடைலாம் நிறைய இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாமா?
பேசு.
நீங்க எப்ப கடை வியாபாரம் போறீங்க?
ஆ
வருவீங்க?
ஆ பேசு பேசு. திருவிழா எத்தனை நாள்?
எவ்வளவு நாள் திருவிழா?
கேளு, நல்லா கேளு கேளு.
ம் கேளு.
உங்களுக்கு வியாபாரம்லாம் எப்படி போகும் தாத்தா?
ரெண்டு.
எவ்வளவு வெரைட்டி ஸ்வீட் செய்வீங்க?
ஒரு 2-3 லட்சம் ரூபாய்க்கு.
ஆமாம்,
தாத்தா எந்த ஊருக்கு தாத்தா, என்னங்க தாத்தா வரும், எப்படி தாத்தா சாப்பாடு எப்படி உங்களுக்கு என்னன்னு கேளு தாத்தா. என்னால் பேசலாம் எவ்வளோ பேச்சு பேசுவேன். ஆ
அண்ணா, எத்தனை நாள் நான் கடை போடுவீங்க?
கடை 10 நாள் ஃபுல்லாக இருக்கும்.
திருவிழாவுக்கு எவ்வளோ நாள் கூட்டம் வரும் உங்களுக்கு?
இதெல்லாம் வந்து 4 நாள் கூட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
வியாபாரம் எப்படிங்கண்ணா இருக்கும்? நல்லா இருக்குமா?
வியாபாரம் சூப்பராக இருக்கும்.
எத்தனை வகையான இது செய்வீங்க? இது ஸ்வீட்ஸ் எத்தனை ஸ்வீட் செய்வீங்க? வகையான ஸ்வீட்?
வீட்டில் வந்து 10-20 வகையான ஸ்வீட் செய்வோம். எல்லாம் நாங்களே செஞ்சு நாங்களே வியாபாரம் பண்ணுவோம்.
ஓன் பிஸ்னஸ் நீங்களே பண்ணிடுவீங்க எல்லாமே. எத்தனை கடைகள் இது மாதிரி இருக்கும் இங்கே போடுவாங்க?
கடை சுமார் வந்து 70 கடை இருக்கும்.
70 கடை இருக்கும்.
70 கடை இருக்கும். மிட்டாய் கடை மட்டும் 70 கடை இருக்கும்.
70 கடைக்குமே மிட்டாய் கடை உண்டு. இந்த கோயிலுக்கு திருவிழானா என்ன ஃபேமஸ்ங்கண்ணா?
மிட்டாய் தான், தேர் மிட்டாய், தேர் மிட்டாய், இந்த மிட்டாய் தான், இந்த மிட்டாய் தான்.
தேர் மிட்டாய்.
வீரப்பூர்னாவே எடுத்துக்கிட்டால் மிட்டாய் தான், தேர் மிட்டாய்.
அந்த கிலோ வேணாம், அந்த கிலோ கொஞ்சோண்டு கொடுங்க, கொஞ்சோண்டு கொடுங்க.
கேக்கு.
வேணாம், அது வேணாம்.
கேட்கணுமா?
அந்த கிலோ, இந்த கிலோ, இந்த கிலோ. நான் சாப்பிட்டு
Thank you சொல்லு.
சரி, welcome.
Thanks.
வேணும்.
பரவாயில்ல.
Thank you friends. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிங்கை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க.